சூப் பண்ணிட்டேன்டா.
ரெண்டு முட்டை தான் இருக்குப்பா, ஆம்லேட் போடலாம்.
போடலாமா?
ஹர்ஷிதா, கேஸ் கேஸ் பற்ற வைம்மா.
ம் சொல்லு.
தருணுக்கு வந்து தருணே ஆம்லேட் போட போகிறானா? தருணே நீ போட போறியா?
ம் ம்
எத்தனை போட்டு கொடுக்க போகிறோம் அம்மாக்கு?
ஒன்று.
உனக்கு எத்தனை?
முக்கம்மா.
ம் மூணா?
மூணு.
மூணுன்ற உன் நீ பார்த்து ரெண்டு காமிக்கிறேடா கையில்.
ம்
ம் என்னடா பண்ணுற? கொசு கடிக்குதா?
கையில்.
ம்
உனக்கு ஃபேனு போடல. ம் ஃபேனு போடல.
ஆ ஃபேன் போடலையா?
ம்
சரி, நம்ம ஆம்லேட் போடுவோம். ஃபேன் போட்டாங்களா?
ஃபேனு போட்டா.
ம் சரி, ஓகே. இப்போ இப்போ ஆம்லேட் போடுவோம்.
ஓகே.
அம்மாவுக்கு போட்டு கொடுக்குறியா?
நானா.
நீர அம்மா நீ போட முடியாதுப்பா, நீ உடைக்க முடியாது, அம்மா தான் உடைச்சி கொடுக்கணும்.
நானா ஏன்? நானா ஏன்?
அம்மா உடைச்சி தரேன், நீங்கள் போடுங்க.
தா தா.
நீங்கள் உடைக்க மாட்டீங்க, அம்மா உடைச்சி தரேன், நீங்கள் போட்டு தாங்க, சரியா? ம்
தாமா முட்டை.
ம்
முட்டை.
என்ன பண்ணணும்? அங்கே வராது, அங்கே போ ஊற்றிட்டு போறீங்க.
ம்
ம் இந்தாங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்க? ஆம்லேட் கலக்குறீங்களா? என்ன போடலாம்? என்னது இது?
உப்பு.
உப்பு போடணுமா?
ம்
கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் இன்னும் என்ன போடலாம்?
சக்கரை.
சர்க்கரையா?
ம்
என்னடா அது புது டிஷ் ஆகுது? சர்க்கரை போடணுன்ட்டானே இவன். பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கலாம். பெப்பர் போட்டுக்கலாமா? பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கலாம், அப்பதான் கொஞ்சம் டேஸ்டா இருக்கும்.
ம்
எத்தனை போட்டு கொடுக்கலாம்?
நானா.
அம்மா கை பிடிச்சிக்கிறேன், அப்பதான் க உங்களால இது பண்ண முடியும். ஓகே,
கையில் நான்.
நீயே செய்றியா?
ம்
உன்னால செய்ய முடியாதுப்பா. கீழே ஊ கீழே கொட்டிக்கும்.
நானா.
இருங்க கொஞ்ச நேரம் பொறுத்து நீயே செய்யுங்க. ஓகே,
தாமா முட்டை.
மிக்ஸு மிக்சிங் ஆயிடுச்சா ஆம்லேட்டு?
நான் விட்டேன்.
நீங்கள் ஊத்துறீங்களா?
ம்.
சரி, எப்படி ஊற்றுவீங்க? உங்களுக்கு கேஸே எட்டலையே.
உங்களை
அப்பா,
மக்குதா.
கீழே உட்காருங்க. என்ன ஊத்துற? காஞ்சிச்சா?
ம்.
ஊத்தலாமா?
ம். நானா நானா
ம், நீயா? இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு
மொழி படுக்கா ஒளி பைக்கா.
வேணாம், கொட்டிக்கும் மேலே மேலே கொட்டிக்கும்.
ம். மாமா.
இது இப்போ நம்ம ஒரு ஆம்லெட் ஊற்றிட்டு ஆம்லெட் ஒன்று ஊற்றிட்டு அப்புறமா நம்ம சின்னதாக இந்த பாரு, கொஞ்சம் சின்னதாக ஊற்றிட்டு.
ம். ம். ம்.
இது யாருக்கு?
நசக்க.
அஸ்தா காக்கா.
ம்.
ஆ,
எனக்கு பட்டு.
உனக்கு பத்தா?
ம்.
இது அஸ்தா காக்கா.
ம்.
ம்,
எனக்கு ஒன்று பட்டு, உனக்கு பட்டு, அக்கா ஒன்று.
அப்படியா?
நான் காய் தோசை சேனே.
கரடி தோசையா?
ம்.
ஆ சரிப்பா.
கண்ணு இல்லை.
கண்ணு இல்லையா?
ம்.
எங்க போச்சு கண்ணு?
ம், அக்கா கண்ணு போட்டுக்கா. அந்த கண்ணு.
கண்ணு போடணுமா?
ஆ.
ம், சரி போட்டுடலாம். இங்க ஒரு கண்ணு, இங்க ஒரு கண்ணு.
மூக்கு மூக்கு.
சூப்பரா? மூக்கு வர வேணுமா? ஓகேவா?
ம், கே.
ஓகே.
கா கா.
ம், காலெல்லாம் வராதுப்பா.
ம்.
ம், முகம் மட்டும்தான் வரும்.
இந்த பானமா?
ம், இப்போ கொஞ்சமா ஆயில் விட்டுப்போம், சரியா?
அம்மா அங்க பாரு.
ம், பாரு சூப்பரா வந்துச்சு பாருடா.
ம்.
பாத்தியா? அப்பா, இப்போ திருப்பி போட்டுப்போம்.
பைச்ச பைச்ச சிச்சி இதை சொட்டிய செம்மச்சுக்கணும்.
ம்,
ம்.
சூடு வச்சுக்க. சூப்பரா?
சூப்பர் சூப்பர்.
ம், என்ன தோசை இது?
கை தோசை.
கரடி தோசை.
ம்.
நாங்க சாப்பிட்டு பார்த்துட்டு கரடி தோசை
மக்கு குட்டி பா.
அங்க போட்டு அங்க போட்டு.
பத்து வேணுமா? இது கரடி தோசை இல்லை, கரடி முட்டை தோசை.
காய் முட்டை
தோசை.
தோசை.
ம்
முட்டை.
ம்
மாயா தட்டு குட்டு தட்டு.
பத்து வேணுமா? என்னாச்சு?
விட்டு.
சூடு பத்துச்சா?
ம்.
இப்போ ஒரு ஆம்லேட் தான் பண்ணுவோம்.
மாயா குட்ட மாமா போட்டு குட்ட ஆமா போட்டு.
இப்போ வெங்காயம் கட் பண்ணிட்டு சின்னதா ஒரு வெங்காயம் ஆம்லேட் போடலாம்.
ம் ம் ம்
ஓகே
ம் டன்
ஓகே டன்.
டன்.
ம்
மாமா கால போட்டு.
ம் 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 பீட்ரூட்டா?
இல்ல பி ல ம் ம்
கேரட் வேணுமா? கேரட்டு சரி, நாளைக்கு செய்யலாம் அதை.
பேசணும்.
இப்போ இப்போ வந்து நம்ம வெங்காயம் ஆம்லேட்
நான் கை தோசைமா. நான் கை
கரடி தோசை ஃபஸ்ட்டு ஊற்றிட்டுமா?
அம்மா நீ மக்கு குட்டி குட்டியணும்.
இப்போ வா குட்டி குட்டியாக ஊற்றணுமா?
ம்.
சரி, ஊற்றிக்கலாம்.
அம்மா களி போட்டுட்டா.
ம்
இங்க களி போட்டுட்டா.
ம்
ஓ போட்டுக்கா.
ம்
அது போட்டுட்டா.
சரி.
ம்.
என்ன பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்க நீங்கள்? என்னப்பா பண்ணுற?
கை ஓட்டுமா.
ஹோம்ஒர்க் முடிச்சிட்டிங்களா நீங்கள்?
ம்
ஹோம்ஒர்க் முடிச்சிட்டிங்களா?
ம்.
முடிச்சிங்களா இல்லையா?
முடியல.
முடிக்கலையா? ம் இது ஆம்லேட் வந்து தருணுக்காக போடுறது. அதனால்
ம்.
உப்பும் மிளகு மட்டும் போட்டு கரடி ஆம்லேட் போட்டிருக்கோம். இது வந்து அஷிதாக்காக, இது அஷிதாக்காக ஆனியன் போட்டு ஒரு ஆம்லேட் போட்டிருக்கோம். ஓகே,
அம்மா அக்கு அஞ்சு குட்டி குட்டி பீஸ் அஞ்சுனு.
ம் அஞ்சு வேணுமா?
ஆ.
அஞ்சு ஆம்லேட்டா வேணும் உனக்கு? ஆம்லேட் முடிஞ்சிச்சு. இப்போ ஆம்லேட்டை நம்ம சாப்பிட போகிறோம்.
பி
இப்போ அர்ஷிதாக்கு ஒரு தட்டு எடு.
பி காய் தோசை காய் தோசை.
ம் கரடி தோசையா?
மாக்கு கண்ணு மன இதான.
ம் இப்போ கீழே இறங்கி போயிட்டு
அம்மா குட்டி தோசை இல்லை.
ஹாலில் போயிட்டு சாப்பிடுவோம் போ.
குட்டி தோசை இல்லை.
உனக்கு குட்டி தோசை வேணுமா? சரி வா.
மாமா மாமா தோசை.
ம் நீ ஊற்ற போகிறீங்களா?
அம்மா கை தோசை. அம்மா கை தோசை. அம்மா கை தோசை.
கை தோசை தான் ஊற்றலாம்.
ஆ கை தோசை.
ஏய் சூப்பரா கரடி
கண்ணு போட்டு
கண்ணு போட்டா
நானே போட்டு
நீ போட முடியாது, கை சூடு பத்து.
நான் அன்ட்டு போட்டேன்.
வேணாம். இங்க பாரு. டிஷ் டஷ். ஓகே,
நானா மூக்கு போட்டேன். நானா நானா மூக்கு மூக்கு
மூக்கு நான் போட்டுறாரு. இங்க போட்டேன் பாரு அம்மா மூக்கு. ம் ஓகே, அதுதான் டன். அஞ்சு அஞ்சு கரடி தோசை. உனக்கு அஞ்சு கரடி தோசை வேணுமா?
முட்டை தோசை.
முட்டு தோசை அஞ்சு.
முட்டை தோசை. நல்ல ரெண்டு மூணு பேசணும்.
ஏய், இதெல்லாம் அழகா வந்திருக்குடா தருண்.
ஆமா.
ஆ
ஆமா.
அழகா இருக்கா? ஆ போச்சுடா காது.
ஆக்கஞ்சி வந்து
ம்
உனக்கு
ம் எத்தனை வேணும் உனக்கு?
பட்டி.
பத்து தோசை சாப்பிடுவியா? ஆ சரிப்பா.
ம்
தருண் அப்போ குட் பை ஆயிட்டான் போல.
ம் சக்கை மா
சர்க்கரை மாவு இதெல்லாம் வேணுமா?
ஆ
எதுக்கு?
போகணும்.
ம்
வேலை கட்டி அண்ணா சுட்டி
ம் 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 ம்
தசன.
ம் சரி.
ம் நான் அக்கா பொங்கல் இருக்கா.
ம் ம் சரிப்பா.
ஆ தெரியல.
இப்போ இது கரடி தோசை. இப்
முட்டை தோசை.
இப்போ வந்து நம்ம என்ன தோசை ஊற்றலான்னா, இப்போ வந்து கேரட் தோசை ஊற்றலாம்.
முட்டை தோசை.
கேரட்டு கேரட்டு கேரட் தோசை.
ஆ
ஓகே, கேரட் சாப்பிட்டுக்கிறல்ல, அந்த தோசை.
ஆ அம்மா,
ம்
தோசை வெங்காய போட்டு.
ம் வெங்காயம்லாம் போட்டா?
இல்லை, வெங்காய தோசை.
வெங்காயம் தோசையா?
ஆ
சரி, கொஞ்சோண்டு நெய் விட்டுக்கலாமா?
ம் மட்டனா மட்டனா மனு கண்ணு.
ம் ம் கண்ணு எல்லாம் கேரட்டுக்கு வைக்கக்கூடாது.
गणनायकाय गणदैवताय गणाध्यक्षाय धीमहि।
ம்
நமக்கு
சரி.
தா.
गणनायकाय गण।
ஓகே.
அம்மா, நானும் ம்
ம் ம் சரிப்பா.
வல்லது
ம்
வல்ல
வரும்.
போட்டுட்டா போட்டதா?
ம் ம்
அம்மா அம்மா
சரி, ஓகே.
அம்மா.
ம்